இந்த உலகத்தையே கைக்குள்ள வச்சிருக்கிற மினி கம்ப்யூட்டரான மொபைல் போனை எப்பவுமே பாதுகாப்பா தாங்க வச்சிருக்கணும். இதை திருடக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல கட்டாயமா மொபைலை திருடிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி திருடினவங்க அவங்களுடைய நோக்கத்தை திருடப்பட்ட உங்க மொபைல் மூலமா நிறைவேற்றிக்க ரொம்ப சீக்கிரமாவே ட்ரை பண்ணுவாங்க. மொபைல் தொலைஞ்சு போன பதட்டத்துல இருக்கிற நீங்க அந்த டைம்ல குழப்பம் எதுவும் அடையாம ரொம்ப சீக்கிரமாவே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களை கண்டிப்பா ரொம்ப கவனமா செய்யணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய பேங்க் டீடைல்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் திருடப்படக்கூடிய அபாயம் இருக்கு. ஸோ தவறான நோக்கங்களுக்கு கூட இதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் உங்க போன் திருடு போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்? உங்க மொபைலை ட்ராக் பண்ணுங்க. ஃபைண்ட் my device அப்படின்ற ஒரு விஷயம் கூகுள்ல இருக்கும். ஸோ அதுக்குள்ள போயிட்டு உங்க மொபைலுடைய இருப்பிடத்தை கண்டுபிடிக்கவோ, ரிங் செய்யவோ, லாக் செய்யவோ அல்லது டேட்டாவை அழிக்கவோ முடியுங்க. இப்ப சொன்னது ஆண்ட்ராய்டுக்கு. சப்போஸ் ஐபோன் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஐ கிளவுட் மூலமா உங்களுடைய மொபைலை கண்டுபிடிக்கலாம். ரெண்டாவது, உங்களுடைய சிம் கார்டை பிளாக் பண்ணுங்க. உங்க சிம் கார்டை உடனடியா உங்க நெட்வொர்க் சேவை ப்ரொவைடருக்கு தொடர்பு கொண்டு பிளாக் பண்ணுங்க. இதன் மூலமா ஓடிபி மூலமா நடக்கிற மோசடியை அவாய்ட் பண்ணலாம். மூணாவது, யூபிஐ சேவைகளை முடக்கணும். உங்களுடைய யூபிஐ, அதாவது போன்பே, ஜிபே, பேடிஎம் இதன் மூலமா பண பரிவர்த்தனைகளை தடுக்க தொடர்புடைய வங்கியை தொடர்பு கொண்டு யூபிஐ சேவையை நீங்க முடக்கி வைக்கணும். வங்கி கஸ்டமர் கேர் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய கணக்கை தற்காலிகமா பிளாக் பண்ணி வைங்க. நாலாவது, ஐஎம்இஐ அப்படின்ற நம்பரை பிளாக் பண்ணுங்க. சிஇஐஆர் போர்ட்டல்ல உங்க தொலைபேசியுடைய ஐஎம்இஐ அப்படின்ற நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணி அதையும் நீங்க பிளாக் பண்ணலாம். இதுக்கு எஃப்ஐஆர் நம்பர், மொபைல் விவரம் மற்றும் ஐடி ஆதார் கண்டிப்பா வேணுங்க. அதனால போலீஸ்லயும் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அஞ்சாவது, கடவு சொற்களை, அதாவது பாஸ்வேர்ட்ஸை மாத்தி உங்க கணக்குகளை பாதுகாக்கலாம். Google, Facebook, WhatsApp, Instagram, bank apps இந்த மாதிரியான பாஸ்வேர்ட்ஸை டக்குன்னு சேஞ்ச் பண்ணிடுங்க. ஜிமெயில் மற்றும் மற்ற கணக்குகள்ல இருந்து உடனடியா வெளியாகிடுங்க, அதாவது லாக் அவுட் ஆகிடுங்க. அதுக்காக கூகுள் கொடுத்திருக்கிற தொழில்நுட்ப உதவியை நீங்க அணுகலாம். சரி, நம்மளுடைய போன் தொலைஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யலாம். தொலையாம இருக்க நம்ம மொபைல்ல அவசியமா செய்ய வேண்டிய செட்டிங்ஸை பத்தி நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். உங்க ஸ்மார்ட் போன்ல இருக்கிற முக்கியமான தரவுகளை பாதுகாக்க இந்த பாதுகாப்பான செட்டிங்ஸை உடனடியா நீங்க செஞ்சு வைக்கணுங்க. ஃபர்ஸ்ட், ஸ்கிரீன் லாக் அல்லது பயோமெட்ரிக் பாதுகாப்பு. Passcode, pincode, pattern lock ரொம்ப சீக்கிரத்துல யாருமே திறக்க முடியாத ரொம்ப ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டை நீங்க அமைச்சு வைக்கணும். ரெண்டாவது, செட்டிங்ஸ் தாங்க. ஃபர்ஸ்ட் ஆண்ட்ராய்ட் போனா இருந்ததுன்னா செட்டிங்ஸ்குள்ள போங்க. செட்டிங்ஸ்ல செக்யூரிட்டி, செக்யூரிட்டியில ஃபைண்ட் my device அப்படின்ற ஒரு செட்டிங்கை ஆன் பண்ணி வைங்க. ஏன்னா கூகுள் ஃபைண்ட் my device மூலமா தொலைஞ்ச அல்லது திருடப்பட்ட போனை நிச்சயமா கண்டுபிடிக்க முடியும். இதுவே ஐபோனா இருந்ததுன்னா செட்டிங்ஸ், செட்டிங்ஸ்குள்ள போயிட்டு ஃபைண்ட் my, அதுல போயிட்டு ஃபைண்ட் my iPhone அப்படிங்கிறத செய்யலாம். So iCloud find my iPhone மூலமா உங்களுடைய மொபைலை ட்ராக் பண்ணலாம். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மூணு மாசத்துக்கும் ஒரு தடவை பாஸ்வேர்ட்ஸை சேஞ்ச் பண்ணுங்க. பொதுவான வைஃபைல விபிஎனை யூஸ் பண்ணுங்க. ஃபிஷிங் மெயில் அல்லது லிங்க்குகளை நீங்க கிளிக் பண்ண வேண்டாம்.